மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டி இன்றைய சிந்தனைக்குள் நாம் செல்லுவோம். இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்க வேண்டுமென்றால் பணிபுரிதல் என்ற ஒரு வார்த்தை முன்னிலைப்படுத்தப்படுகின்றது. பணிபுரிதல் என்று சொல்லும்போது நான் நினைப்பதை மற்றவர்களின் உண்மை தேவை எதுவென்று அறியாமல் செய்வது அல்ல, மாறாக மற்றவர்களின் வாழ்வை கூர்ந்து கவனித்து அவர்களின் அடிப்படை தேவை என்னவென்று அறிந்து செயல்படுதல், அதுதான் நாம் பணிபுரிதல் என்று சொல்லுகின்றோம். பல நேரங்களிலே நம்மில் பலர் குடும்பமாக இருக்கலாம், தொழில் செய்யும் இடமாக இருக்கலாம், நான் சொல்வதை நீ செய் என்று புரியாமல் செயல்படும் மனிதர்களாக இருக்கின்றோம். பிறரை கட்டாயப்படுத்துகின்ற நிலையில் இருக்கின்றோம். அது பணிவிடை புரிதல் ஆகாது. அவ்வாறு செய்ய வைக்கின்ற பொழுதும் அது பணிபுரிதல் அல்ல. ஆனால் இயேசு இதிலிருந்து மாறுபட்டவராக இருக்கிறார். தன்னை சந்திக்க வந்த மக்களின் உடல் பசியை, மனப்பசியை அறிந்து அதற்கேற்றாற்போல் செயல்படுகிறார். முதலாவது இயேசு சீடர்களின் மனநிலையை பரிசோதனை செய்கிறார். உங்களிடம் இந்த மக்களுக்கு கொடுக்க ஏதாவது இருக்கிறதா என்று கேட்க சொல்லி அனுப்புகிறார். அவர்களும் சென்று மக்களிடம் கேட்கின்றார்கள். ஏனென்றால் இதே சீடர்கள் அந்த மக்களை முதலில் அனுப்பிவிடலாமா என்று எண்ணினார்கள். ஆனால் இயேசு அவர்களை சிந்திக்க தூண்டுகிறார். அந்த மக்களிடமே சென்று கேளுங்கள். அவர்கள் அந்த கூட்டத்திலே கேட்கின்றார்கள். முதலில் ஒரு மனிதர் எழுந்து ஐந்து அப்பமும் இரண்டு மீனும் இருக்கிறது என்று சொல்ல அதை இயேசுவுக்கு தெரிவிக்கின்றார்கள். இது அந்த நபரின் திறந்த மனதை காண்பிக்கிறது. என் பசியை ஆற்ற தேவையான உணவு மட்டுமே இருக்கிறது என்று தனக்கென்று வைத்துக் கொள்ளாமல் அதை பிறருக்கும் கொடுத்து பார்க்கலாமே அல்லது கொடுத்து மகிழலாமே என்று பகிர்ந்து கொடுக்கின்ற மனம்தான் இயேசு விரும்புகின்ற மனமாக இருக்கின்றது. இயேசு இப்பொழுது இந்த நிலையிலே அந்த மக்கள் மீது இரக்கம் கொள்ளுகின்றார். அந்த இரக்கத்தின் வெளிப்பாடு அங்கிருந்த அனைவருக்கும் உணவு பெருக செய்து வழங்குகிறார். அதாவது முதலில் கடவுளுக்கு நன்றி சொன்னார், பின்பு ஜெபம் செய்தார். அங்கிருந்த உணவு பலுகி பெருகியது. பின்னர் அதை மக்களுக்கு பகிர்ந்தளித்தார். ஆக அடிப்படையில் எந்த ஒரு சூழலிலும் நாம் இறைவனுக்கு நன்றி சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதன் பிறகு ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதன் பிறகு நாம் பகிர்ந்து உண்ணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இயேசு இதன் மூலம் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். இந்த பகிர்தல் என்ற வார்த்தையை நாம் சொல்லுகின்ற பொழுது நற்கருணை நமக்கு நினைவுக்கு வருகிறது. நற்கருணை, இயேசு தனது இரவு உணவின் பொழுது அப்பத்தை பகிர்ந்தளித்து சீடர்களிடம் சொன்னார், இதை என் நினைவாக செய்யுங்கள் என்றார்.
இந்த அப்பம் பகிர்ந்த அந்த இரவு உணவின் பொழுதும் சரி, அதாவது அந்த ஐயாயிரம் பேருக்கு இயேசு அப்பத்தையும் மீனையும் பலுக பெய்து செய்து கொடுத்த அந்த நாளிலும் சரி, இரண்டு நாட்களிலுமே இயேசு ஒன்றை வெளிப்படுத்துகின்றார், பகிர்ந்து உண்ணுங்கள் என்பதே. ஆனால் இங்கே பார்க்கின்ற பொழுது, இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்ற பொழுது இயேசு அனைவருக்கும் வயிறார உண்ண கொடுக்கின்றார். யாரையும் விரட்டி அடிக்கவில்லை, எல்லாரையும் சமமாக கருதுகின்றார். தேவைக்கு ஏற்றாற்போல் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடில்லை. ஆக இந்த நிகழ்வின் மூலம் அனைவரும் சமம் என்பதை இயேசு நமக்கு வெளிப்படுத்துகிறார். சிந்தித்து பார்ப்போம். இயேசுவை போன்று நான் இரக்கமுள்ளவனாக இரக்கமுள்ளவளாக இருக்கிறேனா? இயேசுவை போன்று பிறரை சமமாக நடத்துகிறேனா? சமமாக மதிக்கிறேனா? இயேசுவை போன்று பிறர் உணர்வை புரிந்து செயல்படுகிறேனா? இயேசு எனக்கு செவி கொடுக்கிறார், நான் அவருக்கு செவி கொடுக்கிறேனா? என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, நாங்கள் பல நேரங்களிலே சுயநலவாதிகளாக இருக்கின்றோம். பிறநலம் கருதாமல் எங்கள் தேவைகளை மட்டுமே பார்த்து எனது தேவை போதும், நான் வாழ்ந்தால் போதும் என்ற நிலையில் இருக்கின்ற அவற்றிலிருந்து என்னை மாற்றி நான் பொதுநலம் உள்ளவனாக பிறரோடு பகிர்ந்து வாழக்கூடிய மனிதராக என்னை மாற்றியருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.